என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி 9. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். அலங்காநல்லூரில் முதலும் கடைசியுமாக மாறனை பார்த்து விட்டு வந்த தாமரை கோவில்பட்டி முழுவதும் அவனை தேடி அலைந்து விட்டாள். ஆனால் அவன் அவள் கண்ணில் சிக்கவே இல்லை. ஒன்றிரண்டு முறை மாறன் தாமரையை புது இடங்களில் பார்த்தாலும் சட்டென்று அவள் கண்ணில் சிக்காமல் நழுவி விட்டதை அவள் அறியவும் இல்லை. கல்லூரி இறுதி ஆண்டை எட்டி இருந்த தாமரை தன் அப்பாவிடம் பல முறை ஒரு ஸ்கூட்டி வாங்கி கேட்டும், முதல்ல லைசன்ஸ் எடு, ஸ்கூட்டியெல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம் என்று கூற, நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரியும்பா, அதனாலதான் லைசன்ஸ் எடுத்துட்டேன். காசு கேட்டா நீங்க தரமாட்டீங்கன்னு தெரியும், அதனால உங்ககிட்ட சொல்லாம அம்மா கிட்டயே காசு வாங்கி லைசன்ஸ் எடுத்தாச்சு. இனி ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுங்க போதும். ஓ, லைசன்ஸ் கூட எனக்கு தெரியாம எடுத்துட்டியா? காலேஜ் போற உனக்கு ஸ்கூட்டி எதுக்கு? பஸ்ல போய் வரல அது போதும், படிப்பு முடிஞ்சு வேலைக்கு போகும்போது பாத்துக்கலாம் என்று கூறிவிட்டார். இத்தனைக்கும் அப்பாவிடம் காசு இல்லை என்றால் கூட சரி எனலாம். காசு இருக்கிறது, ஆனால் அவளுக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுக்க மனம்தான் இல்லை. பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்தா அவங்க இஷ்டத்துக்கு கண்ட கண்ட இடத்துல எல்லாம் சுத்துவாங்க என்று அப்பா நண்பர் ஒருவர் கூறியதை கேட்ட பிறகுதான் முதலில் ஸ்கூட்டி வாங்கி தருவதாக கூறிய அப்பா அப்படியே பல்ட்டி அடித்து விட்டார். ஒரு ஸ்கூட்டி கிடைத்தால் மாறனை தேடுவது எளிதாகிவிடும் என்பதுதான் தாமரையின் எண்ணமாகவும் இருந்தது. இன்று இதோ இறுதி தேர்வையும் முடித்து விட்டாள். இனி தேர்வு முடிவுகள் வரும் வரை வெளியே இறங்க முடியாது. அப்பா எங்கும் அனுப்ப மாட்டார். அக்காவை வேறு பிரசவத்திற்கு கொண்டு வந்தாகிவிட்டது. தேர்வு முடிவு வந்த பிறகு தன்னால் வேலை தேடிக்கொள்ள முடியுமா என்ற சந்தேகம் தாமரையின் மனதில் எழாமல் இல்லை. அக்கா பிரசவம் முடிந்தால் அம்மாவுக்கு ஒத்தாசையா வீட்லயே இரு என்றுதான் அப்பா கூறுவார். அதில் அவளுக்கு ஐயம் ஏதும் இல்லை. ஆனால் வேலை தேடிக்கொண்டால் தானே வெளியே செல்ல முடியும், வெளியே சென்றால் தானே மாறனை தேட முடியும். என்ன செய்வது என்று அவள் யோசித்தாள். ஒரு வேலை தேடிக்கொண்டால் ஸ்கூட்டிக்காக அப்பாவிடம் கெஞ்ச தேவையில்லை. தன் ஊதியத்தில் தானே ஸ்கூட்டி வாங்கிக் கொள்ளலாம், மாறனையும் எளிதாக தேடி கண்டுபிடித்து விடலாம் என்று அவள் மனம் நினைக்கிறது. ஆனாலும் இந்த மாறன் எங்க? இப்ப வேலை பாக்குறதா சொன்னாரே, ஒரு வேளை வெளியூர்ல வேலை பாக்குறாரோ? வெளியூர்லயே வேலை பார்த்தா கூட லீவுக்காவது கோவில்பட்டி வர வேண்டாமா? லீவுக்கும் வரமாட்டேங்கிறாரோ? நான் தான் சும்மா தேவையில்லாம கோவில்பட்டி ஃபுல்லா பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருக்கேனோ என்று மாலை தன் கல்லூரியையும் தன்னையும் தாண்டி மாறன் சென்றதை அறியாது அவள் மனம் புலம்பிக் கொண்டிருந்தது. அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் மேல பைத்தியமா இருக்கிறதா சொன்னாரே, அப்ப அவரு? ஏய், உன் மேல அவரு பைத்தியமா இருந்திருந்தா நீ அவரை தேடி அலைய வேண்டிய அவசியம் இருந்திருக்குமா? உன்னை தேடி அவரே வந்திருக்க மாட்டாரா என்று கேள்வி கேட்டது மனம்.
என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் உங்க மேல பைத்தியமா இருக்காங்க அப்படின்னு தனியா பிரிச்சு தானே சொன்னாரு. நானும் ஃப்ரெண்ட்ஸும் அப்படின்னு சொல்லலையே. ஒருவேளை சொல்ல தயங்கி இருந்தா கூட என் மேல அவருக்கு ஒரு ஈர்ப்பு இருந்திருந்தா இதுக்கு முன்னாடி என் முன்னாடி வந்து நின்னுருப்பாரு. கண்ணுல படுற மாதிரி அங்கே எங்கேயாவது போயிருப்பாரு. எதுவுமே இல்ல அப்படின்னா அவர் மனசுல வேற ஏதாவது பொண்ணு இருப்பாளோ? அப்படி நினைத்த போது அவள் மனம் பாரமானது. இதே நேரம் மாறனின் மனம் குழம்பி தெளிந்து விட்டது. அஞ்சலி மேல இருந்த ஈர்ப்ப தாமரை முழுசா தூக்கி சாப்பிட்டுட்டா. இப்ப மனசு ஃபுல்லா தாமரை மட்டும்தான் இருக்கா. அந்த காகிதத்துல அவ முத்தம் கொடுக்கும் போது முதல்ல கோபம்தான் வந்தது. அது பிடிச்சிருந்தும் பிடிக்கல. அதனாலதான் அவளை இனிமே பார்க்கவே கூடாதுன்னு முடிவும் செஞ்சேன். ஆனா முடியலையே. ஜல்லிக்கட்டை முடிச்சிட்டு கோவில்பட்டி திரும்பின அந்த நாள்ல இருந்து அவளுடைய கல்லூரி வாசல்ல போய் நில்லுன்னு மனம் சொல்லிட்டே தானே இருந்தது. மாமா கிட்ட அஞ்சலியை கட்டிக்க ஆசைப்படுறதா சொன்ன ஒரே காரணத்துக்காக அந்த ஆசைக்கு சமாதி கட்டிட்டேன். அப்படி இருந்தும் இன்னைக்கு அவளை பார்த்துட்டு வந்த பிறகு அவ போதும்னு மனசு சொல்லுது. நான் தான் அஞ்சலிய காதலிச்சேன். அவளுக்கு என் மேல அப்படி ஒரு பாசம் நேசம் எதுவுமே இல்லையே. என்னை கண்டுக்கிறது கூட இல்ல. ஜல்லிக்கட்டுல நான் கலந்துக்கிறது உற்றார் உறவினர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஜல்லிக்கட்டுல இருந்து நான் வந்ததும் என்னப்பா என்ன ஆச்சு, அடி ஏதாவது பட்டுச்சா, பிரச்சனை எதுவும் இல்லல்ல, பெரிய காயங்கள் எதுவும் இல்லல்லன்னு ஆள் ஆளுக்கு போன் பண்ணி கேட்பாங்க. ஆனா இவ ஒரு பேச்சுக்கு கூட போன் பண்ணி ஏதும் காயம் பட்டதான்னு கேட்டதே இல்ல. என்ன நேசிக்காத ஒரு பொண்ணு பின்னாடி நான் சுத்தினா காலத்துக்கும் என்ன ஒரு அடிமையா தானே அவ பாப்பா. அதுவும் அழகின்ற ஆணவம் இருக்கிற ஒரு பொண்ணு அவ அழகுல மயங்கின ஆம்பளைய மதிப்பாளா? அதுவே தாமரைனா அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கு, என்ன மதிக்கிறா, என்னுடைய ஆட்டோகிராஃப விலை மதிப்பில்லாததுன்னு அவ சொல்றா அப்படின்னா அவளுக்கு அந்த அளவு என் மேல மதிப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். இத கூட நான் புரிஞ்சுக்காட்டி கண்டிப்பா என் வாழ்க்கை தோல்வியில தான் முடியும். எனக்கு அஞ்சலி இல்ல, தாமரை தான் பொருத்தமா இருப்பா என்ற முடிவுக்கும் வந்து விட்டான். மறுநாள் தாமரையை தேடி அவளது கல்லூரி வந்தவனுக்கு ஏமாற்றம். அவள் இறுதி தேர்வை நேற்றுதான் முடித்துவிட்டு சென்றாள் என்ற செய்திதான் அவனுக்கு கிடைத்தது. அவ வீடு எங்க இருக்கு? அவளை சென்று சந்தித்து பேசினால் என்ன என்று பைக்கை எடுத்துக்கொண்டு கண் போன போக்கிலெல்லாம் பாய்ந்து தாமரையை தேடினான். ஆனால் அவள் சிக்கிய பாடில்லை. இதற்கிடையில் தான் தங்கமலரின் பிரசவம். பிரசவம் முடிந்து 3 நாட்களில் வீடு திரும்பிவிட்டனர். வீட்டை எட்டியதும் அத்தை நான் மலரை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் என்று சஞ்சய் கூற, இல்லப்பா ஒரு 3 மாசமாவது மலர் இங்க இருக்கட்டுமே, நான் அவளை பத்திரமா பாத்துக்கிறேன். இல்ல அத்தை, நீங்க 7வது மாசத்துல அவளை இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க. இந்த 2 மாசமும் அவளை பிரிஞ்சு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். இனி நான் அவளை பாத்துக்கிறேன். எங்க அம்மா வீட்டுல இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்களால முடியலாட்டி வேற யாரையாவது நான் வேலைக்கும் வச்சு மலரை நல்லா பாத்துக்கிறேன். அவ என் கூடவே இருக்கட்டும். அவளை பிரசவத்துக்கு அனுப்ப கூட எனக்கு விருப்பம் இருக்கல. ஆனா நீங்க தான் முதல் பிரசவம் தாய் வீட்டுலதான் பாக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டீங்க. அதுதானப்ப சரி. அது சரியா இருக்கலாம். ஆனா என்னால என் மனைவியை பிரிஞ்சிருக்க முடியல. இப்ப குழந்தையும் வந்துட்டான். 2 பேரையும் பிரிஞ்சிருக்க எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் தங்கத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். தங்கமும் அதை தான் விரும்புறா. தங்கமலரை பார்த்த அம்மா, என்னம்மா, நீயும் போக ஆசைப்படுறியா? ஆமா, எனக்கும் அவரை பிரிஞ்சிருக்க கஷ்டமா இருக்கு. அவர் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வர கூச்சப்படுறாரு. அதனால வாரத்துல ஒரு தடவை தான் வீட்டுக்கு வராரு. இதுக்கு மேல அவரை தவிக்க விடவோ அவரை பிரிஞ்சிருக்கவோ நானும் விரும்பலமா. என்னை அவர் கூட அனுப்பி வச்சிடுங்க. தங்கமலர் கூற, சரி பங்கஜம், அவளை சஞ்சய் கூட அனுப்பி வச்சிடு. அவளுடைய புருஷன் மேல இருக்கிற பாசத்துல தானே பேசுறா, அனுப்பி வை என்று அப்பாவும் கூற தங்கமலரை சஞ்சயோடு அனுப்பி வைக்க வேண்டிய கட்டாயம். என்றுதான் தாமரைக்கும் தேர்வு முடிவு வந்தது. நல்ல மதிப்பெண்ணில் தேர்ச்சி பெற்றுவிட்டாள். தன் அக்காவை அவளது கணவன் அழைத்து செல்வதால் தான் வேலைக்கு செல்வதில் வேறு எந்த தடங்கலும் வரப்போவதில்லை என்று நினைத்த தாமரை நாளை முதல் வேலை தேடலாம் என்று நினைத்தாள். தாமரை, உனக்கு 1-2 நல்ல வரன் வந்திருக்குமா, கல்யாணத்தை முடிச்சிடுவா என்று அப்பா கேட்டது தாமரைக்கு அதிர்ச்சி. மாறன் மாறன் என்று மனம் மந்திரிக்கும் போது வேறு ஒருவனை திருமணம் செய்வதா? அது எப்படி சாத்தியம்? முதலில் மாறனை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அவன் மனதில் தான் இருக்கிறோமா என்று அறிய வேண்டும். இல்லை என்று அறிந்தால் விலகிவிட வேண்டும். அப்போது கூட வேறு ஒருவனை திருமணம் செய்வதை பற்றி அவள் மனம் நினைத்து கூட பார்க்கவில்லை. அதை அவள் விரும்பவில்லை. மாறன் தன் கண்ணில் சிக்கவில்லை என்றால் கூட அடுத்த ஜல்லிக்கட்டில் அவனை சந்திக்கலாம், அவனிடம் தன் காதலை கூறலாம் என்று அவள் நினைத்துக் கொண்டிருக்கிறாள். அப்பாவுக்கு காதல் என்றால் பிடிக்காது. ஆனால் சஞ்சய் விஷயத்தில் அனைத்தும் தலைகீழாக அல்லவா நடந்தது. கை நிறைய சம்பாதிக்கிறான். அதனால் மட்டும்தான் அக்கா காதலுக்கு அப்பா பச்சை கொடி காட்டினார் என்று கூறிவிட முடியாது. அதையும் தாண்டி சஞ்சய் மிகவும் கண்ணியமானவன், நல்ல ஒரு இளைஞன் என்று ஊரில் அவனுக்கு ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் உண்டு. அதையும் மனதில் வைத்துக் கொண்டுதான் அப்பா அக்கா காதலுக்கு பச்சை கொடி காட்டினார். ஆனால் மாறன் விஷயம் வேறு. மாறன் என்ற பெயரை தவிர அவனை பற்றி எதுவும் தெரியாது. எப்படிப்பட்டவன், என்ன ஏது எதுவுமே தெரியாது. ஆனாலும் அவன் நல்லவன் என்று தாமரையின் மனம் கூறுகிறது. இல்லை என்றால் இதற்கு முன்பு அவளை தேடி அவன் வந்திருப்பான் அல்லவா? என்ன தாமரை பேசாம இருக்க? அப்பா கேட்க, அப்பா இப்பவே எதுக்காக கல்யாணம்? ஒரு 2-3 வருஷம் போகட்டுமே. நான் நல்ல ஒரு வேலையில சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்க ஆசைப்படுறேன். அது நல்ல விஷயம்தான். ஆனா நல்ல வரன் 1-2 வந்திருக்கு, அதை தட்டி கழிச்சா எப்படி? இல்லப்பா, ஒரு 2 வருஷம் போகட்டும். அதுக்கு இல்லம்மா, நீ இப்ப வேலைக்கு போக ஆசைப்படுற. வேலைக்கு போற இடத்துல தப்பான ஏதாவது ஒருத்தன் வலையில நீ சிக்கிட்டா என்ன பண்றது? அதனாலதான் உன்னுடைய கல்யாணத்தை முடிச்சிடலான்னு நான் நினைக்கிறேன். மலர் விஷயம் வேற. சஞ்சய் பத்தி எனக்கு தெரியும். அவனுக்கே மலரை கட்டி வச்சா என்னன்னு கூட நான் பல தடவை நினைச்சதுண்டு. சஞ்சய் கூட நமக்கு தூரத்து உறவுதான். இல்லப்பா, நான் எந்த தப்பான ஒரு வலையிலையும் சிக்க மாட்டேன். அதை நீங்க நினைச்சு கவலைப்பட வேண்டாம், என்ன நம்பலாம் என்று கூறியவள் மறுநாளே வேலை தேட ஆரம்பித்து விட்டாள். தாமரையை தேடி அலைந்து கொண்டிருந்த மாறனுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்து கொண்டு தாமரை 2 நாட்களில் மாறனின் அலுவலகத்தில் வேலையில் சேர்ந்து விட்டாள். அவளை கண்டு அகமும் முகமும் மலர்ந்தவனை தேடி அந்த அழைப்பு வந்தது. அந்த அழைப்பு அது அவன் மாமாவிடம் இருந்து.
தயங்கி தயங்கிதான் அழைப்பை ஏற்றான். மாறா, வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போற வழி இங்க வந்துட்டு போப்பா, உங்ககிட்ட பேசணும். சரி மாமா என்று கூறியவன், எதை பத்தி மாமா பேசணும் என்று கேட்டான். காலம் தாழ்த்தாம அஞ்சலியை உனக்கு கட்டி வச்சிடலான்னு நானும் அத்தையும் முடிவு பண்ணிட்டோம்ப்பா. அடுத்த மாசமே கல்யாணத்தை வச்சுக்கலாம். இல்ல மாமா, ஒரு வருஷம் கழிச்சுதானே கல்யாணம்னு சொல்லி முன்னாடி பேசணும். ஆமா, அத சொல்லியே இப்ப 7-8 மாசம் ஆயிடுச்சுல. 7-8 மாசம் தானே ஆச்சு, ஒரு வருஷம் கூட போகட்டுமே. ஏன்பா என்ன ஆச்சு, ஏன் இப்படி பேசுற? உங்க அம்மா அனுவ பொண்ணு கேட்கும் போதே இல்ல எனக்கு அஞ்சலியை தான் பிடிச்சிருக்கு, அஞ்சலியை எனக்கு கட்டி வைங்க போதும்னு உங்க அம்மா கிட்டயும் சொன்ன என்கிட்டயும் சொன்ன. இப்ப ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? அஞ்சலியே எனக்கு பிடிச்சிருக்கு, அஞ்சலிக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. அவ இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட ஒரு வார்த்தை பேசுனது கூட இல்ல. அது மட்டும் இல்ல, என்னை பார்த்தாலே அவ ஒளிஞ்சுக்கிறா. அவளுக்கு என்ன பிடிக்கலையோன்ற ஒரு சந்தேகம் கூட என் மனசுல இருக்கு. என்ன பிடிக்காத ஒரு பொண்ண என் விருப்பத்துக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பில்லையா? அதுதான் யோசிக்கிறேன். என்னப்பா இது இப்படி பேசுற? உங்க அம்மா மாதிரியே நீயும் அனு போதும்னு முடிவு பண்ணிட்டியா? அப்படி இல்ல மாமா. மாறா, அஞ்சலிக்கு உன் மேல பாசமோ காதலோ இல்லாம இல்ல. இப்ப அவளே உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறா. அவ மனசுலயும் உன் மேல காதல் இருக்கு. இன்னைக்கு நீ வீட்டுக்கு வா, அவகிட்ட பேசு. அதுக்கப்புறமா ஒரு நல்ல முடிவா எடு. சரி மாமா, நான் வரேன் என்று கூறி அழைப்பை துண்டிக்கும் போது தான் தாமரையை இழந்து விடுவோமோ என்ற பயம் அவன் மனதில் தலை தூக்கியது. அவன் விழிகள் தாமரையை நோக்கி ஓட ஒரு பெண் ஊழியர் தாமரையை ஒவ்வொருவரிடமாக அழைத்து வந்து அறிமுகப்படுத்திக் கொண்டிருப்பதை கண்டான். அவள் கையில் ஒரு ஸ்வீட் பாக்ஸும் இருக்கிறது. அவள் இதுவரை அவனை பார்க்கவில்லை. தன்னை பார்க்கும் போது அவளது எதிர்வினை என்னவாக இருக்கும்? அதை அறியும் ஆவல் அவன் மனதில் இருந்தாலும் அஞ்சலியை நினைத்த போது பயம் தலை தூக்கியது. மாமா கூறியது போன்று அவள் மனதில் என் மீது காதல் இருக்கிறதா? அப்படி இருந்தால் அவன் தாமரையை எப்படி ஏற்பான்? அவன் மனம் மீண்டும் குழம்ப ஆரம்பித்து விட்டது. பகுதி 9 நிறைவடைந்தது. பகுதி 10 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.